உங்க வீட்டில் சண்டை வந்துட்டே இருக்கா? அப்போ உங்களுக்கு தான் இந்த காணொளி. உங்க காதலனோ அல்லது கணவரோ இவ்வளோ நாள் இனிப்பா இருந்துட்டு இப்ப கசப்பா பேசுறாரே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆனா நீங்க மட்டும் இல்லைங்க, சங்க காலத்திலையும் குறுந்தொகையில இப்படிதான் ஒரு தலைவி யோசிக்கிறாங்க. இவ்வளவு நாள் இனிப்பாக நடந்து கொண்ட என் தலைவன் இப்பொழுது கசப்பாக நடந்து கொள்கிறானே என யோசித்து, நெருஞ்சி மலரில் முள்ளும் மலரும் இருப்பது போன்று இன்பமும் துன்பமும் நிறைந்ததுதானே என் வாழ்க்கை என்று தன்னை தானே தேற்றிக்கொள்ளும் பாடல். நெருஞ்சி கட்கின் புதுமலர் முற்பயந்தாங்கு இனிய செய்த நம் காதலர் இன்னா செய்தல் நோம் என் நெஞ்சே. இதே பொருளுடைய திரைப்பட பாடல் உள்ளம் கேக்குமே படத்துல.
யாரும் இல்லை. இன்பம் பாதி துன்பமும் பாதி, இரண்டும் வாழ்வின் அங்கம்.
இன்பமும் துன்பமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. இங்க பார்த்துட்டு இருக்க தலைவன் தலைவிக்கு புரிஞ்சிருந்தா கருத்துரை பெட்டியில போடுங்க. நன்றி.